போன வீடியோவில் கலாநிதி மாறன் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் மேனை பற்றி நம்ம போட்டோம். அவரோட அரசியல் பேக்ரவுண்ட் பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பேசலை. இருந்தாலும் நாங்கள் வந்து ஊப்பி அப்படின்னு நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களை சங்கின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தம்பிங்கன்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் யாருன்னு எங்களுக்கே தெரியாத மாதிரி ஒரே கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க.
நாயர் நாயர் నేను ఎవరు மெக்கோனே who am I? நான் யாரு நான் யாரு நான் யாரு நான் யாரு?
ஆனால் நீங்கள் இப்படி எங்களை சுதந்திரமாக திட்டுறதுக்கும் அந்த திட்டை நாங்கள் வாங்கிறதுக்கும் ஒருத்தர் தான் காரணம். அவர் மட்டும் சரியான டைமில் சரியான முடிவு எடுக்காமல் போயிருந்தாருன்னா இன்னைக்கு உலகத்தில் மனித இனம் அப்படிங்கிறதே இல்லாமல் போயிருக்கும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக காணாமல் போயிருப்போம். யார் அவர், எப்படி மனித இனத்தையே அவர் காப்பாற்றினார், என்ன நடந்துச்சு, இது எல்லாத்தையும் இன்னைக்கு பார்த்துடலாம் வாங்க. மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக காணாமல் போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னப்பவே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. அட தம்ப்நெயிலை பார்த்தே புரிஞ்சிருப்பீங்க. கரெக்ட். மூன்றாம் உலகப் போருங்கிறது வெடித்து ஒட்டு மொத்தமாக மனித இனமே உலக வரைபடத்திலிருந்து காணாமல் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒருத்தர் எடுத்த தெளிவான முடிவால் அது நடக்காமல் போச்சு. அட ஏற்கனவே 2 உலகப் போரை பார்த்தாச்சு, மூன்றாம் உலகப் போரில் ஒட்டு மொத்தமாக நம்ம காணாமல் போயிருப்போமா அப்படின்னு ஒரு சில பேர் யோசிக்கலாம். முதல் 2 உலகப் போரை விட மூன்றாவதாக ஒரு உலகப்போர் பிறந்திருந்துச்சுன்னா அதால் ஏற்படக்கூடிய அழிவுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா மூன்றாம் உலகப்போர் தொடங்க இருந்த சமயத்தில் மனுஷன் கையில் நியூக்ளியர் war வெப்பனுங்கிறது வந்துருச்சு. ஒரே ஒரு நியூக்ளியர் war வெப்பனுங்கிறது எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஹிரோஷிமா நாகசாகிய மனுஷங்களுக்கு கற்றுக் கொடுத்துருந்துச்சு. அப்போது கை நிறைய ஏகப்பட்ட நியூக்ளியர் war வெப்பன் வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் மூன்றாம் உலகப் போர் வெடிச்சிருந்துச்சுன்னா ஒட்டு மொத்தமாக எல்லா நாடுகளுமே காணாமல் போயிருக்கும். அவ்வளவு மோசமான நிலை ஏற்பட்டிருக்கும். அதே என்ன மூன்றாம் உலகப் போர் தொடங்க இருந்த காலகட்டம்னு கேட்குறீங்களா? இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா உலகம் முழுக்கவுமே ஒரு பதட்டமான சூழலுங்கிறது ஏற்பட்டுச்சு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 45 வருஷத்துக்கு அந்த பதட்டமான சூழலுங்கிறது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு காரணம் 2 நாடுகள், ஒன்று USA, இன்னொன்று USSR. இந்த 2 நாடுகளும் முட்டிக்கிட்டும் மோதிக்கிட்டும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. 2 பேரும் களத்தில் இறங்கி சண்டை போட ஆரம்பிக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் எப்போ வேணால் சண்டை வெடிச்சிருண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதட்டமான சூழல் தான் இந்த 2 நாடுகளுக்கு மத்தியில் இருந்துச்சு. இந்த 2 நாடுகள்கிட்டையும் மற்ற நாடுகளை விட அதிகமான அளவுக்கு நியூக்ளியர் war வெப்பனும் இருந்துச்சு. அதோட நியூக்ளியர் war வெப்பனுக்கு ஈக்குவலாக இன்னும் மோசமான விளைவுகளை எப்படிலாம் ஏற்படுத்தலான்னு 2 நாடுகளும் 2 பக்கமும் உட்கார்ந்து R&D பண்ணி புது புது வெப்பன்ஸை உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்க. இந்த காலகட்டமை கோல்டு war அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனிப்போர் காலகட்டத்தில் 2 நாடுகளுமே என் பக்கம் யாரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆள் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் உலகமே 2 துண்டாக பிரிஞ்சு நின்றுச்சு. ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் எந்த பக்கமும் இல்லைப்பா, நாங்கள் நடுவில் இருக்கோம், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு இந்த ரெண்டு நாட்டு பக்கமும் சேராமல் தனியாக மூன்றாவது அணியாக அணிசேரா நாடுகள் அணி அப்படிங்கிற ஒரு அணியும் உருவாச்சு. ஆனால் அதே சமயம் இந்த அணிசேரா நாடுகளில் வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் இருந்துச்சு, பெரிய அளவுக்கு பலம் வாய்ந்த நாடுகள்லாம் இல்லை. ஆனால் இருக்கிறதுலே பெரிய கைங்க எல்லாமே இந்த ரெண்டு அணியில் ஏதாவது ஒரு அணி பக்கம் நின்றுக்கிட்டு எதிர் எதிர முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த சமயத்தில் யூஎஸ்ஏவும் சரி யூஎஸ்எஸ்ஆரும் சரி ரெண்டு பேரும் அவங்க நாடுகளை சேஃப் பண்ணிக்கிறோன்னு ஏகப்பட்ட மிலிட்டரி மூவ்ஸும் பொலிட்டிக்கல் மூவ்ஸும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அவங்க செய்யக்கூடிய எந்த அரசியல் நகர்வுமே மூன்றாம் உலகப் போரை தொடக்கக்கூடிய விதமாக தான் பார்க்கப்பட்டுச்சு. அதனால் எல்லா நகர்வுமே ரொம்ப சென்சிட்டிவாக ரொம்ப டென்ஷன் மிகுந்த நாட்களாக தான் இருந்துச்சு. இப்படி ஒரு சூழலில் அமெரிக்கா துருக்கி நாட்டிலையும் இத்தாலியிலையும் அவங்களுடைய ஏவுகணையை ஏவக்கூடிய ஏவுதளத்தை அமைச்சாங்க. இப்படி அவங்க அமைச்ச அந்த ஏவுதளங்கள்ல இருந்து அமெரிக்கா நினைச்ச நேரத்தில் யூஎஸ்எஸ்ஆருடைய தலைநகரமான மாஸ்கோவை தாக்க முடியும். இதை யூஎஸ்எஸ்ஆர் அவங்களுக்கு விடுக்கப்பட்ட நேரடியான எச்சரிக்கையாகவே பார்த்தாங்க. அதுக்கு எப்படா பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் தான் அமெரிக்காவுக்கு கீழே இருந்த கியூபா அவங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பாக தெரிஞ்சுது. கியூபாவில் புரட்சி செஞ்சு ஃபிடல் காஸ்ட்ரோ ஆட்சி பொறுப்புக்கு வந்திருந்தார். நம்ம நாட்டுக்கு கீழேயே ஒரு கம்யூனிஸ்ட் நாடு இருக்கிறதா அப்படின்னு அமெரிக்காவுக்கு அது கண்ணுறுத்துச்சு. அதனால் ஃபிடல் காஸ்ட்ரோவை ஆட்சியிலேருந்து தூக்கிட்டு அவரை கவிழ்த்திட்டு அவங்களுக்கு தோதான ஒரு பொம்மை ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சியை செஞ்சாங்க. அது தோல்வியில் முடிஞ்சுது. அமெரிக்கா எடுத்த அந்த தோல்வி முயற்சிக்கு பே ஆஃப் பிக்ஸ் அப்படின்னு பேர். இந்த பே ஆஃப் பிக்ஸ் மிஷனுங்கிறது தோல்வியில் முடிஞ்சிருந்தாலும் ஃபிடல் காஸ்ட்ரோ தலைமையிலான கியூபா அரசு அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. அமெரிக்கா எப்போ வேணால் நம்ம ஆட்சியை கவிழ்த்துட்டு அவங்களுடைய அதிகாரத்தை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை நம்ம தடுக்கணும்னா நமக்கு யூஎஸ்எஸ்ஆருடைய உதவி வேணும் அப்படின்னு யூஎஸ்எஸ்ஆர் கிட்ட உதவி கேட்டாங்க. யூஎஸ்எஸ்ஆரும் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படின்னு இதோ வந்துட்டேன் அப்படின்னு கியூபாவுக்கு உதவி செய்யறதுக்கு களம் இறங்கினாங்க. யூஎஸ்எஸ்ஆருடைய அதிபராக இருந்த நிக்கிட்டா குரோஷேவ் கியூபாவில் நியூக்ளியர் war வெப்பன்ஸுக்கான ஒரு ஏவுதளத்தை அமைக்கிறதுக்கான உத்தரவை போட்டார். அந்த உத்தரவு கிடைச்சதுமே கியூபாவில் நியூக்ளியர் மிசைல்ஸ்க்கான ஏவுதளத்தை ரகசியமாக அமைக்க ஆரம்பித்தாங்க யூஎஸ்எஸ்ஆருடைய ஆர்மி. இதை எப்படியோ யூஎஸ்ஏ ஆர்மியோடைய இன்டெலிஜென்ஸ் மோப்பம் பிடிச்சாங்க. யூஎஸ்எஸ்ஆர் கியூபாவில் நியூக்ளியர் மிசைலுக்கான ஏவுதளத்தை அமைக்க போகிறாங்க, இமிடியேட்டாக நாம் அதுக்கான கவுண்டர் மெஷர்மெண்ட்ஸை செஞ்சாகணும் அப்படின்னு அப்போ அமெரிக்காவுடைய பிரசிடெண்ட்டாக இருந்த ஜான் எஃப் கென்னடி கிட்ட வலியுறுத்தினாங்க. ஜான் எஃப் கென்னடி கிட்ட இராணுவ தளபதிகள் சொன்ன அட்வைஸ் என்னன்னா, இமிடியேட்டாக கியூபா மேலே நம்ம ஒரு தாக்குதல் நடத்தி கியூபாவை நாம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும், அப்போ தான் யூஎஸ்எஸ்ஆர் கிட்ட கியூபா போகாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அட்வைஸை சொன்னாங்க. ஆனால் அப்படி செஞ்சோன்னா சோவியத் யூனியன் டென்ஷன் ஆகி கியூபாவுக்கு துணையாக அவங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு யோசிச்சாரு ஜான் எஃப் கென்னடி. அதனால் இதை வேற எப்படா சமாளிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு கியூபாவுடைய கடல் எல்லைகளுக்கு தடை விதிச்சார். அதாவது கியூபாவுக்கு வரக்கூடிய அத்தனை சரக்கு கப்பல்களும் அமெரிக்காவுடைய கடற்படையை தாண்டி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குனார்.
இதை பார்த்துட்டு யுஎஸ்எஸ்ஆருடைய அதிபராக இருந்த நிகிட்டா குருஷேவ் ரொம்ப கடுமையான ஒரு கடிதத்தை வந்து எழுதினார். ஏன்னா ஒரு நாட்டுடைய கடலிலேயே இன்னொரு நாடு அத்துமீறி தடை செய்கிறதுக்கான முயற்சி எடுத்தால் கூட அது ஒரு போர் பிரகடனமாக தான் பார்க்கப்படும். அப்படி ஒரு சூழலில் கியூபாவுக்கு வரக்கூடிய சரக்கு கப்பல்களையெல்லாம் தடுக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியோட ரொம்ப காட்டமான கடிதத்தை ஜான் எஃப் கென்னடிக்கு எழுதினார் குருஷேவ். அந்த கடிதத்தில் நீங்கள் விதிச்சிருக்கக்கூடிய இந்த தடைங்கிறது அடுத்த மூன்றாம் உலக போரான நியூக்ளியர் வாரை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் மறைமுகமாக எச்சரிக்கையும் எடுத்திருந்தார்.
அவன் மேலே என்னடா காண்டு உனக்கு? இட்டுன்னு வந்து யார்கிட்ட மாட்டி விட்டுக்கிற?
ஆனால் ஜான் எஃப் கென்னடி தலைமையிலான அமெரிக்க அரசு, நாங்கள் அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிட்டு வரக்கூடிய கப்பல்களை எந்த வகையிலையும் தடை செய்யலை, அந்த கப்பல்கள் கியூபாக்குள்ளே போகலாம், மற்ற கப்பல்கள் மேலே தான் நாங்கள் சோதனை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை வெளியிட்டார். இது அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு தேவையான ஒரு நடவடிக்கையாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த பதிலை யுஎஸ்எஸ்ஆர் எந்த வகையிலும் ஏற்றுக்கல. அதனால் ரொம்ப பதட்டமான சூழல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. எனி டைம் அமெரிக்கா கியூபா மேலே தாக்குதல் நடத்தலாம், அப்படி தாக்குதல் நடத்தினா இம்மிடியட்டாக நம்ம கவுண்டர் ஸ்ட்ரைக்கை எடுக்கணும் அப்படின்னு யுஎஸ்எஸ்ஆர் வந்து டென்ஷன் ஆனாங்க. அதே சமயத்தில் அமெரிக்கா பக்கத்தில் கியூபாவை காரணம் காட்டி யுஎஸ்எஸ்ஆர் முதல் தாக்குதலை நடத்தலாம், அப்படி தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னாடி நாம் முந்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. ரெண்டு பக்கமும் போர் மேகம்ங்கிறது சூழ ஆரம்பிச்சது. இப்படி ஒரு சூழலில் யுஎஸ்எஸ்ஆர்லேருந்து கியூபாவுடைய உதவிக்காக சப்மரைன்ஸுங்கிறது அனுப்பி வைக்கப்பட்டுச்சு ரகசியமாக. அதில் ஒரு சப்மரைனில் கியூபாவில் ஏற்பாடு பண்ணாங்களே நியூக்ளியர் மிசைல்ஸ்க்கான ஏவுதளம், அந்த ஏவுதளத்திலேருந்து ஏவுறதுக்கான நியூக்ளியர் மிசைல்ஸை ஏற்றிக்கிட்டு அனுப்பி வச்சாங்க. அந்த 3 சப்மரைனுக்கும் ஒரு கேப்டனை நியமித்தாங்க. அவருக்கு கீழே 2 அதிகாரிகளை நியமித்தாங்க. அந்த அதிகாரிகளுக்கு சோவியத் இராணுவத்துடைய தலைமை என்ன உத்தரவு கொடுத்துருந்துச்சுன்னா, நீங்கள் ரகசியமாக கியூபாவுக்கு போய் சேரணும், எந்த இடத்துலையும் உங்களுடைய பயணத்தை நீங்கள் நிறுத்தவே கூடாது. ஒருவேளை நீங்கள் போய் சேர்றதுக்குள்ளேயே போர் வெடிச்சிருச்சுன்னா அங்கே போய் சேர்ந்த உடனேயே இமிடியட்டாக அமெரிக்கா மேலே நியூக்ளியர் மிசைலை நீங்கள் ஏவணும். ஆனால் அப்படி ஏவுறதுக்கான உத்தரவுங்கிறது தலைமை கிட்டேருந்து உங்களுக்கு வரும். ஒருவேளை நீங்கள் கடலுக்கடியில் ரொம்ப தூரம் போய் உங்களுக்கும் தலைமைக்குமான கம்யூனிகேஷனுங்கிறது கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா போர் சூழலை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அமெரிக்கா மேலே இந்த நியூக்ளியர் மிசைலை ஏவுறதுக்கான முடிவை நீங்களே எடுக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் அந்த முடிவுங்கிறது இந்த 3 அதிகாரிகளும் ஒன்றா சேர்ந்து எடுத்ததாக தான் இருக்கணும். அப்போ தான் நியூக்ளியர் மிசைல்ஸை நீங்கள் ஏவணும் அப்படிங்கிற உத்தரவை அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. யுஎஸ்எஸ்ஆர்லேருந்து கிளம்பி கியூபாவை நோக்கி போன அந்த B-59 சப்மரைன்ஸோடைய கேப்டனாக இருந்தவர் வேலண்டின் சவெட்ஸ்கி. அதே மாதிரி டெபுட்டி பொலிட்டிக்கல் ஆஃபீஸராக இருந்தவர் இவான் மெசலனகோவ்.
அப்புறம் ஃப்ளோட்டிலா கமாண்டராக இருந்தவர் வசிலி ஆர்கிப்போ. இவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்து முடிவெடுத்தால் மட்டும்தான் அவங்களால அமெரிக்காவுக்கு எதிரான நியூக்ளியர் மிசைல்ஸை ஏவ முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களால ஏவ முடியாது. கடலுக்கடியில் இவங்க பயணம் போய்கிட்டு இருந்த சமயத்தில் கடலுக்கு மேலே இன்னும் பதட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. அமெரிக்காவுடைய ஒரு ஸ்பை ஏரோப்ளேன் கியூபாவுக்கு மேலே பறந்தப்போ அதை யுஎஸ்எஸ்ஆருடைய ஆர்மி சுட்டு வீழ்த்தினாங்க. அது இன்னும் பதட்டத்தை அதிகமாகிச்சு. தன்னுடைய இராணுவ தளவாடங்களை கியூபாவுக்கு நெருக்கத்தில் நிலைநிறுத்த ஆரம்பித்தது அமெரிக்கா. இப்படி ஒரு பதட்டமான சூழலில் கியூபாவுடைய கடல் எல்லையை போய் சேர்ந்தாங்க B-59 submarine. ஆனால் யுஎஸ்எஸ்ஆருடைய இராணுவ தலைமை கணிச்சிருந்த மாதிரியே அவங்க கடலுக்கு அடியில் ரொம்ப ஆழமாக இருந்ததால் அவங்களுக்கும் மாஸ்கோவுக்குமான கம்யூனிகேஷனுங்கிறது டோட்டலாக கட் ஆஃப் ஆயிருந்துச்சு. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அவங்க தான் எடுக்க வேண்டிய நிலைமைங்கிறது இருந்துச்சு. இப்படி ஒரு சூழல் அமெரிக்க கடற்படை கடலுக்கு அடியில் நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறமா கடலுடைய மேற்பரப்புக்கு அவங்கள வர வைக்கிறதுக்காக டெப்த் சார்ஜஸ் அப்படிங்கிறத டிப்ளாய் பண்ணாங்க அமெரிக்க கடற்படை. அமெரிக்க கடற்படை போட்ட அந்த டெப்த் சார்ஜஸ்ங்கிறது கிரனைடு அளவுக்கு இருக்கக்கூடிய குண்டுகள் தான். அது நாங்கள் உங்களை கண்டுபிடிச்சிட்டோம், மேலே வாங்க, உங்களை நாங்கள் சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிற விதமான ஒரு எச்சரிக்கை மணி. அதனால் எந்த விதமான பாதிப்போ சப்மரைன்ஸுக்கு ஏற்பட போகிறதில்ல.
ஐயோ, கூப்பிட்டு கொண்டே இருக்கிறான் ஐயா.
ஆனால் பக்கத்தில் திடீர் திடீர்னு டமால் டமால்னு வெடிகள் வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா சப்மரைனில் இருந்த அத்தனை பேருமே பதட்டமாக ஆரம்பித்தாங்க. ஒருவேளை போருங்கிறது வெடிச்சிருச்சோ, நம்ம ட்ராவல் பண்ணி வர்றதுக்குள்ளே பெரிய அளவுக்கு போர் வெடிச்சிருச்சு போல், அதான் நாம் இருக்கிறத கண்டுபிடிச்சி நம்மளை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க,
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
இம்மிடியட்டாக நம்ம கவுண்டர் தாக்குதலை செஞ்சாகணும், இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லை நம்ம அழிஞ்சாலும் முடிஞ்ச அளவுக்கு அமெரிக்காவுக்கு பெரிய இழப்பு ஏற்படுத்திட்டு தான் நம்ம செத்து போகணும், அதுதான் நம்ம நாட்டுக்கு நாம் செய்யக்கூடிய உயிர் தியாகமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. இதில் பியூட்டி என்னென்னா, அந்த யுஎஸ்எஸ்ஆருடைய சப்மரைன்ஸில் நியூக்ளியர் வார் ஹெட்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது அப்போ யாருக்குமே தெரியாது. அவங்க ஏதோ ஒரு சப்மரைன் வந்து கியூபாவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்கு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நியூக்ளியர் war வெப்பன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது அமெரிக்க கடற்படைகளுக்கு, அமெரிக்க இன்டெலிஜென்ஸுக்கு யாருக்குமே தெரியாது. சப்மரைனுடைய கேப்டனான வேலண்டின் சாவெட்ஸ்கியை நோக்கி ஒட்டுமொத்த குருவும் பார்த்தாங்க. ஆர்டர் கொடுங்க கேப்டன், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா செய்யறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இருந்தார். யூஎஸ்எஸ்ஆருக்கும் யூஎஸ்ஏக்கும் நடுவில் இருந்த அந்த பனிப்போருங்கிறது முடிஞ்சிருச்சு, மூன்றாம் உலகப் போருங்கிறது தொடங்கிருச்சு, நம்ம போருக்கு நடுவில் தான் இருக்கோம் அப்படின்னு முடிவெடுத்து அந்த நியூக்ளியர் war ஹெட்ஸை லான்ச் பண்ணுறதுக்கான ஏற்பாடு செய்யறதுக்கு உத்தரவு போட்டார்.
ஒரு நிமிஷம் ஒட்டுமொத்த குருவும் ஷாக் ஆகிட்டாங்க. என்னது, நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதா? ஒருவேளை நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறது, நம்மளால் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிருமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் கேப்டன் உத்தரவு போட்டார், நம்ம அதற்கான ப்ரிப்பரேஷன்ஸை செஞ்சாகணும்னு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஒட்டுமொத்த குருவும். ஆனால் புரோட்டோக்கால் படி 3 அதிகாரிகளும் ஒன்றா சேர்ந்து முடிவெடுத்தால் மட்டும்தான் இந்த நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ண முடியும். அதனால் அடுத்த 2 அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு காத்திருக்க ஆரம்பித்தாங்க. யுஎஸ்எஸ்ஆர் குழுவுடைய டெபுட்டி பொலிட்டிக்கல் ஆஃபீஸராக இருந்த இவான் மேசலினிகோவ் கேப்டனுடைய உத்தரவுக்கு ஆமோதிச்சார். ஆமாம், போர் தொடங்கிருச்சு, இம்மிடியட்டாக நம்ம நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ணணும். நம்ம சப்மரைனை அழிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சப்மரைன்லேருந்து நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ணிட்டோம்னா பெரிய அளவுக்கு இழப்பை நம்ம ஏற்படுத்திடுவோம், அதுக்கப்புறமும் நம்ம சப்மரைன் அழிஞ்சால் கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். மூணாவதாக இருந்த ஃப்ளோட்டிலா கமாண்டர் வசிலோ ஆர்கிப்போவ் தான் உட்கார்ந்து யோசித்தார். அவ்வளவு பதட்டமான சூழல்லையும் நிதானம் இழக்காமல் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிக்க ஆரம்பித்தார். அமெரிக்க கடற்படைகள் போட்ட எல்லா டெப்த் சார்ஜஸும் நம்மளை நோக்கி போடலை, நமக்கு பக்கத்தில் தான் போட ஆரம்பித்தாங்க. லெஃப்ட்டு ரைட்டுன்னு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர நம்மளை நோக்கி அவங்க அந்த குண்டுகளை எரியவே இல்லை. அப்போது நம்மளை கடலுடைய மேற்பரப்புக்கு வர்றதுக்காக அவங்க எச்சரிக்கை பண்ணுறாங்க, அதுதான் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க ஆரம்பித்தார். அதை புரிஞ்சுக்கிட்டு கேப்டனுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சார். அவங்க நம்ம மேலே தாக்குதல் நடத்தலை, நாம் எதுவும் குழப்பிக்க வேணாம், தவறான முடிவு எடுக்க வேணாம். ஏன்னா இப்போ நாம் எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது கொஞ்சம் பிசகுனா கூட மிகப்பெரிய பேரழிவுக்கு நாமளே காரணமாக ஆயிடுவோம். மூன்றாம் உலகப் போருங்கிறது நியூக்ளியர் வாராக மாறிடும், ஒட்டு மொத்தமாக மனித இனமே அழிஞ்சு போயிடும். அதுக்கான காரணமாக நாம் அமைஞ்சிடக்கூடாது, உட்கார்ந்து யோசிங்க அப்படின்னு கேப்டனை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பித்தார். வசிலி ஆர்கிப்போவுடைய ஒப்புதல் கிடைக்காததால் புரோட்டோகால் படி அந்த நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ண முடியாமல் யுஎஸ்எஸ்ஆர் சப்மரைன்ஸில் இருந்த அந்த க்ரூ அப்படியே நின்னாங்க. கேப்டன் வசிலி ஆர்கிப்போவுடைய அந்த வாதங்களை உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பித்து கடைசியில் கன்வின்ஸ் ஆனார். அதுக்கப்புறமா நியூக்ளியர் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸை கேன்சல் பண்ணிவிட்டு கடலுடைய மேற்பரப்புக்கு போகலாம் அப்படின்னு தன்னுடைய குரூ கிட்ட உத்தரவு கொடுத்தார். அப்படி மேற்பரப்புக்கு வந்ததுக்கப்புறமா மாஸ்கோவோட கம்யூனிகேட் பண்ணுறது ஈஸியாகிடும், மாஸ்கோ கிட்ட அடுத்து என்ன செய்யலாங்கிற உத்தரவை கேட்டு நம்ம முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற டெசிஷனுக்கு அவர் வந்தார். அவர் நினச்ச மாதிரியே கடலுடைய மேற்பரப்புக்கு வந்ததுக்கப்புறமா மாஸ்கோவோட அவருக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. மாஸ்கோவுடைய தலைமை, நீங்கள் அங்கே இருக்க வேணாம், நேரடியாக திரும்ப யுஎஸ்எஸ்ஆருக்கு வந்துடுங்க அப்படிங்கிற உத்தரவு கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் சோவியத்தை நோக்கி திரும்பிச்சு அந்த B-59 submarine. ஒருவேளை வசிலி ஆர்கிப்போ கேப்டன் வேலண்டைனை கன்வின்ஸ் பண்ணாமல் போயிருந்தாருன்னா, கேப்டன் வேலண்டைனுடைய உத்தரவுப்படி இந்த நியூக்ளியர் மிசைல்ஸுங்கிறது அமெரிக்காவை நோக்கி லான்ச் ஆகி தாக்குதலை நடத்திருந்துச்சுன்னா அமெரிக்கா கவுண்டர் தாக்குதலை நடத்திருக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு செயின் ரியாக்ஷனாக நியூக்ளியர் வாராக மாறி இருக்கும். இந்த ரெண்டு நாடுகள் மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு நாடுகளுடைய அணிகளில் இருந்த நாடுகளும் மறுபடியும் போரில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கும். மூன்றாம் உலகப் போர் வெடிச்சிருக்கும். இந்த மூன்றாம் உலகப் போரில் வெறும் துப்பாக்கியும் டேங்குகளும் மட்டும் இல்லாமல் நியூக்ளியர் வார் ஹெட்ஸ் மிகப்பெரிய அளவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதனால் ஒட்டு மொத்தமாக மனித இனமே அழிஞ்சு போயிருக்கும். இது எதுவுமே நடக்காமல் சரியான நேரத்தில் சரியாக சிந்திச்சு சரியான முடிவெடுத்தவர் வசிலி ஆர்கிப்போ. அவர் எடுத்த அந்த முயற்சினால தான் இவ்வளோ பெரிய அழிவு நமக்கு ஏற்படாமல் தடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்து 40 வருஷம் கழித்து தான் ரஷ்யா அப்புறம் அமெரிக்காவுடைய இராணுவ அதிகாரிகள் ஒரு மீட்டிங்கில் ஒன்றா சந்தித்து பேசும்போது தான் அமெரிக்காவுடைய இராணுவ அதிகாரிகளுக்கு அந்த B-59 சப்மரைன்ஸ்குள்ளே நியூக்ளியர் வார் ஹெட்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிற தகவலே தெரிய வந்துச்சு.
ஏண்டா இத வச்சுக்கிட்டா என்கிட்ட அடி வாங்கின? ஒரு கோபத்துல எடுத்து போட்டிருந்தேன்னா?
தோணுச்சு. சரி, எதிர்காலத்துல ஏதாவது செய்வீங்கன்னு தான்.
அதுக்கப்புறமா தான் இந்த இன்சிடெண்ட்டுங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிய வந்துச்சு. ஏன்னா மூன்றாம் உலகப்போர் தொடங்கிறதுக்கான விளிம்பு வரைக்கும் போயிட்டு அந்த செகண்டில் அது ஏற்படாமல் தடுத்து நிறுத்தியிருக்காரு வசிலி ஆர்கிப்போ. அதனால தான் 2002 கூட USA உடைய நேஷ்னல் செக்யூரிட்டி ஆர்கைவுடைய டைரக்டராக இருந்த தாம்சன் எஸ் பிளான்டனுங்கிறவர் Vasily Arkhipov saved the world அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். வசிலி ஆர்கிப்போ அதுக்கப்புறம் தொடர்ந்து USSR naval ஃபோர்ஸில் வேலை பார்த்தாரு. தன்னுடைய திறமையால் அட்மிரல் பதவி வரைக்கும் உயர்ந்தார். அவ்வளவு பதட்டமான சூழலையும் கொஞ்சம் கூட நிதானம் இழக்காமல் ரொம்ப தெளிவான முடிவெடுத்து ஹியூமனிட்டியை காப்பாற்றினார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அதுக்கப்புறமா நிறைய விருதுகள் கொடுத்தாங்க. ஆனால் அவருக்கு கொடுக்கல, அவருடைய மகனுக்கும் மகளுக்கும் தான் கொடுத்தாங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறமா 19 வருஷம் கழித்து தான் அவருக்கு அந்த விருதுங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அதுக்கப்புறமா தான் இந்த சம்பவங்கிறதே தெரிய வந்துச்சு. விருதுகள் கிடைக்கும், பெரிய மெடல் கிடைக்கும் அப்படிங்கிற யோசனை இல்லாமல் நம்ம நாட்டை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்காக நம்ம இம்மிடியட்டாக தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு குருட்டாம்போக்காக யோசிக்காமல் தன்னுடைய கையில் எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டவர் தான் வசிலி ஆர்கிப்போ. அதனால் நம்மளை சுற்றி எவ்வளவு பதட்டமான சூழல் இருந்தாலும் சரி, நிதானம் இழக்காமல் அதை எப்படி சரி பண்ணலான்னு உட்காந்து பொறுமையாக யோசிச்சிங்கன்னா எவ்வளவு பெரிய சவாலையும் ஈஸியாக சமாளிச்சிட முடியும். சரி, ஓகே bcubers, வசிலி ஆர்கிப்போவுடைய கதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வசிலி ஆர்கிப்போவுடைய கதையோட இனிமே ஒரு புது பேட்டர்னை உருவாக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருக்கோம். வழக்கமாக அடுத்த வீடியோவுக்கான லீடு கொடுப்போம். இனிமே அது கிடையாது. இனிமேல் ஒவ்வொரு வீடியோவுக்கு முடிவில் ஒரு குவிஸுங்கிறது இருக்கும், ஒரு கேள்வி கேட்போம். அதுக்கான பதிலை நீங்கள் கமெண்ட்டில் பண்ணணும். அது சரியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறுநாள் நீங்கள் ட்விட்டரை போய் பாருங்கள். ஏன்னா சரியான பதிலை நாங்கள் அதில் தான் போய் போட போகிறோம். சரி, இந்த வீடியோவுக்கான கேள்வி என்ன தெரியுமா? இந்த கோல்டு war சமயத்தில் உலக நாடுகள் ரெண்டாக பிரிஞ்சிருந்தாங்க. ஒரு சில நாடுகள் USA பக்கம் நின்னாங்க, ஒரு சில நாடுகள் USSR பக்கத்தில் நின்னாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. ஆனால் இந்த ரெண்டு பக்கமும் சேராமல் நாங்கள் நடுவில் தான் போய் வரப்போம் அப்படின்னு சொல்லி அணிசேரா நாடுகள் கூட்டணி அப்படின்னு இன்னொரு அணி உருவாச்சுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த கூட்டணியை உருவாக்குனது யார், எந்த நாட்டுடைய தலைவர்? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக இல்லையான்னு நாளைக்கு ட்விட்டரில் போய் பாருங்கள். யார் எந்த கூட்டணியில் சேர்ந்தாங்க அப்படிங்கிறது இருக்கட்டும், நீங்கள் எங்கள் சப்ஸ்கிரைபர் கூட்டணியில் சேருங்க. தயவு செஞ்சு புதுசாக எங்களோட வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, எங்கள் சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைங்கிருங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க.